அம்மா எவ்வளோ நெருப்பு! சாதாரண ஊதுவத்தி நெருப்பு காலில் பட்டாலே ஐயோ அம்மான்னு கத்துவேன். ஒரு மரத்தையே வெட்டி எரிய போட்டு அதில் நடக்க சொன்னா எப்படிரா? அம்மா அம்மா.
நோ, என்ன நெருப்பா தழுவுற? இதான் ஃபர்ஸ்ட் வருஷமா நெருப்பு மிதிக்கிறது?
ஃபர்ஸ்ட் வாட்டியா? யார் சொன்ன? நான் 40-50 வாட்டி மறிச்சுக்கிறேன்.
40-50 வாட்டி நெருப்பு மிதிச்சுக்கிறியா?
நான் அமைதியா போறான். டேய், நான் நீ மாட்டுன்னு யோசிச்சுனே போற.
இல்ல, வருஷத்துக்கு ஒரு வாட்டி thee mithi thiruvila நடக்கும். இது 35வது வருஷம். நீ 40-50 வாட்டி தீ மிதிச்சுக்கிற சொல்றியே, அதான் யோசிக்கிறேன்.
அதுவாடா, அது வந்து இன்னைக்கு இந்த கோயில மிதிக்கிறேன்னா நாளைக்கு வேற ஒரு கோயில மிதிப்பேன், மறுநாள் இன்னொரு கோயில மிதிப்பேன், அப்படியே இன்னொரு கோயில் இன்னொரு கோயில் இன்னொரு கோயிலுன்னு மிதிச்சுக்கிட்டே இருப்பேன். எப்படி என் பில்டப்பு?
அப்படியா சாமி?
நான் எத்தனை பேர் வந்துக்கிறாங்க? ஆமா சாமி, அப்ப உங்க மேல சாமி வருமா? சாமி வருமாவா? ஒரே சமயத்துல 10-15 சாமி வரும்.
10-15 சாமியா?
அப்ப அழகு குத்திக்கிறீங்களா? அழகா அப்படின்னா என்னது?
சாமி கொஞ்சம் கீழே உட்காருங்க.
சொல்லுங்க.
அழகுனா அழகான பொண்ணு வந்து இப்படின்னு குத்தும்.
இப்படின்னு குத்துமா? சாமி, அப்ப அந்த அழகை நான் குத்திக்கிறேன். டேய், என்ன ஏன்டா இப்படி கவனிக்கிறாங்க?
நான் எனக்குண்ணா?
கையெழுடா, எல்லாம் எனக்கு தான்.
சாமி, இது ஓகேவா?
ஆ ஓகேக்கா. என்னது இது?
அழகுப்பா.
இது பேரு அழகா? இது வச்சு என்ன பண்ணுவாங்க?
இத வச்சு வாயிலே குத்துவாங்கப்பா.
வாயிலே குத்த போறீங்களா? அட போவீங்களா? யார் வாயில குத்த போறீங்க?
என்னப்பா இப்படி கேக்குற? உன் வாயில தான்ப்பா.
என் வாயிலையா?
ஆமாப்பா, சீக்கிரம் ரெடி ஆயிடு.
என்னது, என் வாயில குத்த போறீங்களா?
ஆமாப்பா.
1 hour later.
நெருப்பு மிதிக்கிட்டே முடியாதுன்னு சொல்லிட்டு அழுதுன்னு இருக்கேன். இதுல வர என் வாயில அழகு குத்துணும்னு சொல்றாங்க.
அதுக்கு வாயை வச்சுட்டு சும்மா இருந்திருக்கணும்.
வேற வழியே இல்ல. டேய், இந்த கோயில் தர்மகர்த்தா யாரா?
தோ அதோ நிக்கிறாரே அவர்தான்.
அவர் தானா? இந்த இடத்துல இருந்து நான் தப்பிக்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு.
என்னடா பண்ண போற?
ஒருத்தனுக்கு ஆபத்துனா அவன் எந்த எல்லைக்கு வேணாலும் போவான். அவர்கிட்ட கேட்கிற விதத்துல கேட்டா எல்லாம் சரியாயிடும். போறேன், இன்னைக்கு ஒரு கை பாத்துறேன்.
என்ன சாமி?
நீங்க தான் இந்த கோயிலோட தர்மகர்த்தாவா?
ஆமா.
உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும், பின்னாடி வாங்க.
நான் சாமி தனியாக தானே வர சொன்னேன், கூட ரெண்டு பாடி சொன்னாங்களை கூட்டின்னு வந்துக்கிறீங்க.
சரி, எதுக்கு என்ன தனியாக கூப்பிட்ட?
நடக்க போகிற சம்பவத்தை யாரும் பார்க்கக்கூடாது. யாரும் இல்லை, செஞ்சிட வேண்டியதுதான். அப்பா Anna, என்னை எப்படியாவது காப்பாத்துங்கண்ணா. எங்க வீட்டுல சாமிக்காக எடுத்து வச்சிருந்த காசுல இருந்து ஒரு 500 ரூபாய் ஆட்டையை போட்டு செலவு பண்ணிட்டேனா, அது எங்க வீட்டுல கண்டுபிடிச்சிட்டாங்க. நான் எடுக்கவே இல்லைன்னு போய் சொல்லிட்டு எங்க வீட்டுல எல்லாரும் மேலேயும் சத்தியம் பண்ணிட்டேனா. இப்போ என்ன காப்பு கட்டி நிரூபிடா சொல்லிட்டு கோயில தீ மிதிக்க விடுறாங்கண்ணா. நான் எனக்கு நெருப்பு பார்த்தா ரொம்ப பயனா, ப்ளீஸ் என்ன காப்பாத்துங்கண்ணா. இப்போ நான் அழுவாரு குத்த சொல்றேன், எனக்கு ரொம்ப பயமா இருக்குண்ணா, ப்ளீஸ் என்ன காப்பாத்துங்கண்ணா, ப்ளீஸ்ண்ணா.
தம்பி, பண்ண தப்புக்கு பரிகாரம் பண்ணுவோம். பல கஷ்டங்கள் தீரணுன்றதுக்காக தான் இந்த கோயிலில் காப்பு கட்டி தீ மிதிக்கிறாங்க. இப்போ வந்து காப்பு கட்டு சொன்னா தெய்வ குத்தமாயிடும்பா.
போதும் நிறுத்துங்கண்ணா. அவன் கடவுள் பேரை சொல்லி கோடி கோடியா சம்பாரிச்சுனுங்கிறான். அவனெல்லாம் ஒண்ணும் பண்ணல உங்க கடவுளே. யாரோ அன்னபூர்ணி அக்காவா, நான் தான் கடவுள், ஏமால் தான் சக்தி இருக்குதுன்னு சீனா போட்டு சுத்தி நிக்குது. அவங்கெல்லாம் ஒண்ணும் பண்ணல உங்க கடவுளே. இதுனா கூட பரவாயில்ல, ஒருத்த கோடி கோடியா சம்பாரிச்சு ஒரு தீவே வாங்கி போட வச்சுக்கிறான். கேட்டா நான் கடவுள் புள்ளன்றான். அவங்களெல்லாம் ஒண்ணும் பண்ணல உங்க கடவுளே. சாதாரண ஒரு 500 ரூபாய் எடுத்துட்டேன், அதுக்கு என்ன தண்டிச்சிருப்பா உங்க கடவுளே? என்னங்கய்யா உங்க நியாயம்? ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதை காரணம் காட்டி தப்பிச்சிட வேண்டியதுதான். நோ, இது அதே போல தெரியாம பண்ணிட்டேன். இந்த வாட்டி மஞ்சு விட்டுருங்க, சீக்கிரம் வந்து காப்பா கட்டுங்க. சட்டு புட்டு வீட்டுக்கு போறேன்.
அது மட்டும் முடியாதுப்பா.
முடியாதா? நோ, இவ்வளவு நேரம் கெஞ்சி கெஞ்சி கேட்டுக்கிறேன், முடியாதுன்னு சொல்றேன். ஒழுங்கா காப்பு கட்டு, இல்லைன்னு வச்சுக்கோ. காப்பு கட்டிக்கிறேன், அச்சிங்கன்னா சாமி கண்ணை குத்திரும்.
டேய், நெருப்பு அதிகமா போடுங்கடா.
நெருப்பு அதிகமாவா? இவ்வளவு கட்டிய போட்டு எரிய போட்டா நான் எவரா நெருப்பு மிதிக்குது.
என்னண்ணா கர்ணண்ணா, நெருப்பு மிதிக்கிற போலக்குது, ஜாலியாகிற.
டேய், என்னை பார்த்தா ஜாலியா இருக்க மாதிரியே தெரியுது.
நோ, என்னண்ணா கண்ணுல இருந்து தண்ணி வருது, அழுவுறியா?
ஆமாண்டா, நெருப்பு மிதிக்குது நினைச்சா பயமா இருக்குதுடா.
பயமா இருக்குதுன்னா அப்புறம் ஏன்னா நெருப்பு மிதிக்கிற?
நானாடா மிதிச்சேன், வீட்டுல தானா மிதிக்க சொன்னாங்க.
வீட்டுல மிதிக்க சொன்னாங்களா? எதுக்கு?
அது வந்து
Flashback.
டேய், சாமிக்காக சேர்த்து வச்சிருந்த காசுல இருந்து யாரா 500 ரூபா தந்தது?
என்ன கேட்டா எனக்கு எப்படி தெரியும்?
டேய், போய் சொல்லாத, நீ எத்தது என் கண்ணால பார்த்தேன்.
டேய், நான் எடுக்கலன்னு சொல்றேன்.
டேய், நீ எடுக்கலனா பூ மிதிச்சு நிரூபிச்சு காட்டுறா.
டேய், அவள் தானே, நிரூபிச்சு காட்டுறேன்.
சத்தியமா?
சத்தியமா மிதிக்கிறேன்டா. நான் பூ மிதிக்கணும், ரோஜா பூவா, மல்லி பூவா, இல்ல சாமந்தி பூவா?
நெருப்பு.
நெருப்புவா?
சத்தியம் போட்டுக்கிற, மீறின செத்துருவேன்.
செத்துருவனா? இதாண்டா நடந்துச்சு.
சாரிண்ணா, உன்னால தப்பிக்கவே முடியாதுண்ணா.
நான் இவன் இப்படி சொல்லிட்டு போறான்.
தம்பி, உங்க கூட இந்த சாமி எங்க?
ஏன் சாமி என்ன ஆச்சு?
டைம் ஆயிடுச்சுப்பா, சாமிக்கு அழகு குத்தணும்.
கொஞ்ச நேரம் இருங்க சாமி, கூட்டின்னு வந்துடும். டேய் கரணாவை பாத்தியா?
பார்க்கலையே, எதுக்குடா?
டேய் அவருக்கு அலை குத்துறோம்டா, தேடி நிக்கிறாங்கடா, வாடா போய் தேடலாம்.
தம்பி, அந்த சாமியை பாத்தீங்களா?
சாமி நான் எங்கெங்கேயோ தேட்டோம், அவர் கடிக்கவே கடிக்கல.
ஐயோ சீக்கிரம் வாங்கப்பா, போய் தேடலாம். தம்பி, மேல கோயில் உள்ள பாத்தீங்களா?
இல்ல சாமி.
சரி வாங்க போய் பார்க்கலாம்.
யார் கண்ணிலையும் மாற்றக்கூடாது. என்ன பண்றீங்க இங்க?
சாமி இங்கேயே ஒளிஞ்சிட்டு இருக்க, அழகு குத்தணும் வாப்பா. தம்பி வாப்பா, ஒன்னாவது வாப்பா.
டேய் டேய் விடுடா, டேய் விடுடா, விடுங்கடா, டேய் வேணாம்டா, டேய் டேய் வேணாம்டா.
சாமி என்ன சாமி பார்த்து நிற்கிறீங்க?
சாமி என்ன சாமி பார்த்து நிக்கிறீங்க? சீக்கிரமா குத்துங்க சாமி.
சீக்கிரமா குத்து சாமி.
ஆத்தா மகமாயி, கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
ஐயோ சாமி.
நோ என்னண்ணா சிரிக்கிற?
சீக்கிரம்
என்னண்ணா வலிக்குதா?
இல்லப்பா, கூசுது.
கூசுதா?
ஆமாப்பா, உன் வாயிலே குத்தவா?
வேணாப்பா.
கேக்குறான் பாரு கேள்வி. டேய், உன் வாயில குத்தவா?
அப்பா பெருமாளே, எல்லாரும் நல்லா இருக்கணும்ப்பா.
வணக்கம் சாமி.
என்னப்பா நீ கிட்ட வந்து மூஞ்ச காட்டி பயமுத்துற?
அது ஒண்ணு இல்ல சாமி, இங்க எதனா தப்பு பண்ணிட்டு தப்பே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு காப்பு கட்டி பொய் சொல்லி நெருப்பு மிதிச்சா எதனா ஆகுமா?
ஏதாச்சும் ஆகுமாவா?
சாமி, என் மூஞ்ச க்ளோஸ் அப்ல பாக்கிறத விட உங்க மூஞ்ச பாக்கிறது தான் ரொம்ப பயங்கரமா இருக்குது.
தம்பி, பொய் சொல்லி யார் கட்டினாலும் காப்பு, அந்த ஆத்தா வச்சிருவா ஆப்பு.
அப்ப அந்த ஆப்பு எனக்கு தான்.
தம்பி, சாமி பேரை வச்சு பொய் சொன்னவனோட நிலைமை என்னாச்சு தெரியுமா?
என்ன சாமி ஆச்சு?
உட்காரு சொல்றேன். போன வருஷம் இதே thee mithi திருவிழால
என்ன ஆச்சு?
கோயில் உண்டியிலேருந்து ஒருத்த காசை திருடிட்டான். அவன் நெருப்பு மிதிக்கும் போது நெருப்புலயே வந்துட்டான்.
நெருப்புலயே விட்டானா? அப்ப நம்மளோட நிலைமை.
அதுக்கு முந்தின வருஷம் இதே கோவில் திருவிழால தான்
அப்பனா சாமி ஆச்சு?
அம்மனுக்கு சேர்த்து வச்சிருந்த காசை திருடி திருடவே இல்லைன்னு பொய் சொல்லி காப்ப கட்டியிருக்கான்.
கிட்டத்தட்ட நம்ம கேஸ் தான் சாமி. அவனுக்கு ஒண்ணும் ஆகல.
அவன் நெருப்புல காலை வச்ச உடனே
உடனே
காலே காணாம போச்சு.
காலே காணாம போச்சா?
இதே மாதிரிதான் 3 வருஷத்துக்கு முன்னாடி.
3 வருஷத்துக்கு முன்னாடியா? எப்பா சாமியா, விட்டா எல்லா வருஷத்துக்கும் அந்த கதையெல்லாம் சொல்லுவ பொழுது. நீ விட, நான் போய் அந்த ஆத்தா கிட்டே கேட்டுக்கிறேன்.
ஏதோ 500 ரூபாய் திருடிட்டேன், அதுக்கு நாத்தா எப்படியோ தண்டிக்கும்.
ஆ ஐயோ சாமி,
தம்பி தம்பி ஏந்திருப்பா. ஏன் காலம் ஏன்பா ஊர?
நீங்க காப்பு கட்டிருக்கீங்களே, நீங்க சாமி, அதான் சாமி உங்க காலில் விழுந்தேன்.
அப்ப உள்ள கோயில் உள்ள உட்காந்துக்கிறாங்களே, அவங்க யாருப்பா?
அவங்க சாமி, நீங்க சாமி.
உன் மூஞ்ச கொஞ்சம் காமி. இந்த சாமி எதுக்குத்தாலும் வாங்கிப்பியாப்பா?
கொடுங்க சாமி கொடுங்க, அதுக்கு தானே இந்த பக்தனே இருக்கேன்.
குடுக்குறேன்பா, வாங்கிக்கடா.
அப்பா ஏன் சாமி நச்சிங்க?
நானே பண்ண தப்புக்கு பரிகாரம் தேடி தான் இந்த சாமிக்காகவே காப்பு கட்டிக்கிறேன். நீ அந்த சாமி காலை ஊர்த விட்டு என் காலை வந்து அந்த சாமியை மேல கோச்சிக்காதடா.
ஆ
எங்களுக்கு எதனா தேவைனாலும் நாங்க பண்ற பாவத்தை கழிக்கணுன்றதுக்காக தான் நான் நெருப்பே மிதிக்கிறோம். நீ என் காலில் வந்து இன்னும் ஏன்டா எங்களுக்கு பாவத்தை சேர்க்கிற? போனா இங்கிருந்து.
ஆமால, சாமி காலை விழுத விட்டு எதுக்கு இவரு காலை விழுந்தோம்?
அப்படி வாரமா போய் யோசி.
A few minutes later.
கடவுளே, நானா யாரும் பண்ணா தப்பா பண்ணிட்டேன். ஏதோ உனக்காக சேர்த்து வச்சிருந்த காசுல இருந்து ஒரு 500 ரூபாய் எடுத்து 2 குவார்டர் வச்சிட்டேன். அதுக்கு இவ்வளவு பேர் தண்டனையா? ஒருத்தர் நாடானா நெருப்புல இருந்து தடுக்கி கீழே வந்துடும் சொல்றாரு, ஒருத்தர் நாடானா சவுக்கடி அடிப்பேன்னு சொல்றாரு. எவ்வளவு பேர் தண்டனை, இதெல்லாம் நான் தாங்க மாட்டோமா? யார் திருடுனா? உன் பையன் தானே திருடின. இந்த உலகத்தையே கட்டி காக்கிற தாய் நீ. உன் பையன் திருடினா அதுக்குன்னு தண்டிப்பியா? எனக்கு ஒண்ணும் இல்ல, என்னை தண்டிச்சு வச்சுக்கோ, உனக்கு சக்தி இல்லைன்னு சொல்றாங்க, பாத்துக்க. ஏதோ பார்த்து பண்ணு. சிக்கனை தந்தூரி போறதுக்கு சிக்கன் மேல மசாலா பூசுற மாதிரி நெருப்புல நடக்கிறதுக்கு என் மேல சந்தனத்தை பூசி வச்சுக்கிறாங்களே.
நோ கர்ணனா, நெருப்பு நிறைய பிடிச்சிருக்காங்க, பொறுமையா நடந்து போ.
எவ்வளவு திமிரு பத்தி அவனுக்கு. நீயும் வாயா, சேர்ந்து நடந்து போலாம்.
ஆ நான் வரல.
அப்ப மூடின்னு போ. நெருப்பு நிறைய போட்டுக்கிறாங்களா? ஐயோ, எவ்வளவு நெருப்பு போட்டு வச்சுக்கிறாங்கடா. கடவுளே, என்ன மட்டும் ஒண்ணும் பண்றது. ஐயோ கால் சுடுது. ஐயோ
The next day.
வா அம்மா, என் காலு.
அதுதான் சாமி கிட்ட பொய் சொல்லக்கூடாதுன்றது. பாத்தியா கால்ல கொப்பளம் வந்துச்சே.
நெருப்பு மரிச்சா காலில் கொப்பளம் வராம கோபால் பல்புடியா வரும்.
சாமி பேரை சொல்லி தப்பு பண்ணா இப்படிதானே நடக்கும்.
அவன் சாமி பேரை சொல்லி ஏமாத்தி கோடி கணக்குல பணத்தை கட்டுக்கட்டா வச்சுக்கிறான். நான் வெறும் 500 ரூபாய் தான் எடுத்தேன், காலில் கட்டு போட்டு வச்சுக்கிறேன்.